முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22 மதுரையில்.
இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில்.
வாருங்கள் முருகனின் அருள் பெற.
உங்கள் வீட்டுக்கு ஒருத்தவங்க சர்ச் பண்ணி வராங்க அப்படின்னு நீங்கள் ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை சார், இங்கே யாரும் ஓடி ஒளியலை.
நீங்கள் ஏன் வந்து மொபைல் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு
41 FIR file பண்ணியிருக்காங்கன்றதை EDயே ஒத்துக்கிறாங்க நீதிமன்றத்தில்.
சரி சார் ஓடி ஒளியில என்ன? ஆமாம்
அதில் எங்கே வந்து ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் உங்கள் பேரெல்லாம் எஃப்ஐஆரில் இருக்குன்னு கேட்குறாங்கல்ல.
சரி, இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன 41 FIR அவங்க ஓடி ஒளியில இன்னை வரைக்கும் அவங்க வெளியே வரவே இல்லையே. இவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, அவங்கள நம்ம எதிர்க்கிறோம், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து நம்ம அகேன்ஸ்டாக வாய்ஸ் கொடுத்தா நம்மளோட ஓட்டு போயிருமோங்கிற பயத்தில் தான் வந்து இந்த டிஎம்கேவாக இருக்கட்டும், அந்த கூட இருக்கிற கூட்டணி கட்சிகள் யாருமே இதை பற்றி நீங்கள் வாயை திறந்திருக்க மாட்டாங்க. அப்படி வாயை திறந்தால் அகேன்ஸ்டாக தான் வாயை திறப்பாங்களே ஒழிய அது வந்து உண்மையாக ஒத்துக்கிறதுக்கு இவங்களுக்கு மனசே வராது.
99% வாக்குறுதிகள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு
98.5 சொல்லியிருக்கிறாரு ஆண்டிமுத்து ராசா சொல்லியிருக்கிறாரு. அது எந்த அடிப்படையில் 98.5 தெரியல. என்னோட
கூட்டணி கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை 90% நிறைவேற்றிட்டாங்க.
நான் என்ன சொல்ல, 100ன்னே சொல்லிருங்களேன், அவ்வளோதான். யார் கேட்க போகிறாங்க உங்களை? யாரும் கேட்க முடியாதுல்ல. நீங்கள் வாய்க்கு வந்தது என்ன வேணால் பேசலாம், நீங்கள் என்ன வேணால் பேசலாம். ஆனால் அந்த உண்மைங்கிறது என்ன சார்? நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றாமல் நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க, நிறைவேற்றியாச்சும் சொல்கிறீங்க. இதில் வந்து 98.5 வந்து இந்த நீட் எக்ஸாம் நீங்கள் பேன் பண்ணுன்னு சொன்னீங்க, அது வருமானு தெரியல. வேளாண் கல்லூரி வருமானு தெரியல, கல்வி கடன் ரத்து வருமானு தெரியல, பயிர்க்கடன் ரத்து வருமானு தெரியல. அதாவது வீட்டுக்கு இவங்க எப்படி பிரெயின் வாஷ் பண்ணுறாங்கன்னா, வீட்டில் இருக்கிற அப்பாவுக்கு வந்து பயிர்க்கடன் ரத்து, அம்மாவுக்கு வந்து இந்த நகைக்கடன் ரத்து, பையனுக்கு வந்து கல்வி கடன் ரத்து, அந்த பொண்ணாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெட்ரோலுக்கு 5 ரூபா. ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஆசையை தூண்டுறது தான் இவங்களோட எண்ணம். ஆனால் 4 பேர் ஆசையும் தூண்டி ஓட்டை வாங்கியாச்சு, ஜெயிச்சாச்சு, ஆனால் எதுவுமே பண்ணலை. ஒன்று இவங்க வந்து ஆசையை தூண்டுவாங்க, இல்லை உணர்ச்சிகளை தூண்டி தான் வந்து இவங்க வந்திருக்காங்க வழி. இவங்களோட செயல்பாடுகளால் வந்து இவங்களோட எதுவுமே சாதிக்கவே இல்லை. எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்டுறது தான். நீங்கள் அவங்க என்ன திட்டம் எடுத்தாலும் அதுக்கு பேரலாக இன்னொரு திட்டம் இருக்கும். நீங்கள் அந்த ஏற்கனவே ஒரு ரன்னிங்கில் இருக்கிற ஸ்கீம் எடுத்து அவங்க பெயிண்ட் மட்டும்தான் அடிப்பாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் கல்விசார் பிரிவின் மாநில செயலாளர் திரு சிவசங்கரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
TASMAC ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறை 1000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் 37,700 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நம்பரை வந்து கூட்டி சொல்லியிருக்காரு.
ஆமாம், 1000 கோடி ரூபா அளவுக்கு வந்து நமக்கு நடந்திருக்கலாம் அப்படின்னு இனிஷியலாக சொல்கிறாங்க.
எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது பேசிக்காக சர்ச்சு வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்கிறாங்க. அதோட ஒட்டுமொத்த நீங்கள் 4 வருஷத்தில் நடந்தது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிடி பழனிவேல் தியாகராஜன் அந்த நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். செகண்ட் இயர்லேயே ஸ்டார்டிங்லேயே அவர் சொல்லிட்டார் 20,000 crore to 30,000 crore, more than 20,000 crore வந்து ஏற்கனவே நமக்கு இது எங்கே போகுதுன்னு தெரியலன்னு அவர் சொல்கிறார். அந்த குற்றம் சாட்டப்பட்ட எம்டி அவர் Visakan, அதாவது அந்த துறையில் மட்டும் அந்த இடங்களில் மட்டும் ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு முறைகேடுகள் இருக்கிற மாதிரி ஆரம்பத்தில் ஸ்டார்ட் ஆனது.
விசாகன் IAS.
அதோட நம்ம என்ன சொல்கிறது, ஒரு 3 வருஷம் ஒட்டுமொத்தமாக இந்த இவங்க பதவியேற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 கோடி 30,000 கோடிக்கு மேலே இது வந்து ஒரு டோட்டல் வேல்யூ இவ்வளோ ரீச் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம முன்னுதாரணம் எடுக்க வேண்டியது வந்து ஏற்கனவே பழனிவேல் தியாகராஜன் அவரே வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த மாதிரியே வந்து அவர் சொல்லிட்டாரு, இந்த பணம் எங்கே போகுதுன்னே தெரியலங்கிறார். அவர் சொல்லும்போது செகண்ட் இயர் தான், இப்போ அதுக்கப்புறம் 2 வருஷம் நடந்திருக்குது. ஸோ இதோட அளவுகள் பார்த்தீங்கன்னா இன்னும் இன்க்ரீஸ் ஆகுமோ ஒழிய டிக்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
ஆனால் பாருங்களேன், இந்த வழக்கில் யாருக்குமே தெரியாத ஆகாஷ் பாஸ்கரன் ஒரு பேர் உள்ளே கொண்டு வராங்க, விக்ரம் ஜூஜு, இன்னும் பல பேரை கொண்டு வராங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்காங்க, எதன் அடிப்படையில் இவங்களெல்லாம் நீங்கள் உள்ளே கொண்டு வந்தீங்க, விசாரணை பண்ணுறீங்கன்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்கல்ல.
இது இது உண்மையாகவே வந்து சரியான கேள்வி. ஏன்னா சாதாரண மக்களிடத்துல வந்து ஒரு சரியாக ஒரு புரிதல் இல்லை. ஏன்னா இதை வந்து எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னா, இப்போ நேற்று நடந்த கோர்ட் ஹியரிங்கை எப்படின்னா, ஆமாம், கட்டாயம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
ஆமாம், நீதிமன்றமும் கேள்வியாக கேட்டிருந்தாங்க.
என்ஃபோர்ஸ்மெண்ட் டேரக்டருக்கு வந்து டேரக்டர் இடிக்கு வந்து உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, அதில் ஒவ்வொரு நாள் நீங்கள் புதுசு புதுசாக பண்ணுறீங்க, உங்களோட பவர் என்னங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அது நீங்கள் அந்த நேற்று நடந்த ஹியரிங்கை நீங்கள் தெளிவாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா, ஜட்ஜ் வந்து ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாரு. என்ன ரைஸ்னால், உங்களுக்கு வந்து சர்ச் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து அதிகாரம் இருக்குதான்னு கேட்குறாரு. அப்போ நம்ம அந்த அரசு வக்கீல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, PMLA act section 17 படி அதுக்கான ரைட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாரு. ஏன்னா இவங்க வந்து ரைட்ஸே இல்லைங்கிறாங்க.
ஆனால் சீல் வைக்கிறதுக்கான அதிகாரம் இல்லைன்றது.
சீல், அதான் அடுத்த கொஸ்டின். நீங்கள் சீல் வைக்கிறதுக்கான அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சீல் வைக்கல, என்ன நடந்ததுங்கிற நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இவங்க வந்து மார்னிங் ரீச் பண்ணுறாங்க அந்த ஆஃபீஸ், அதாவது நம்ப தகுந்த சோர்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் வந்து இவங்க வந்து அந்த சர்ச்சை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது இவங்க அந்த இடத்த அவர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டை அவங்க ரீச் பண்ணும்போது 6:15 நினைக்கிறேன் அவங்க டைம். அங்கே யாருமே இல்லை, அவர் வந்து டிரைவர் மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்க டிரைவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி, நாங்கள் இது மாதிரி சர்ச் பண்ண வந்திருக்கிறோம், உங்களோட ஓனருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அவர் எடுக்கலை. எடுத்துகிட்டு வர்றேன்னு சொன்னவர் வந்து வரல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, அவர் மொபைலை சுவிச் ஆஃப் பண்ணிடுறாரு. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, நீங்கள் ஏன் ஓடி ஒளியிறீங்க? இப்போ நீங்கள் வந்து தப்பே பண்ணலைன்னா தான் நீங்கள் கோர்ட்டு போகிறீங்க, எங்கள் ரைட் சைடில் இல்லைங்கிறீங்க, எங்கள் மேலே எந்த தவறுகளும் கிடையாது, எங்களுக்கு தொடர்பே இல்லைங்கிறீங்க. நீங்கள் ஃபோன் பண்ணுறாங்க, உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம், அதாவது இவங்க நேரடியாக வந்து யாருமே இல்லை, இல்லாத வீட்டெல்லாம் யாரும் போய் இவங்க சர்ச் பண்ணலை. ஒரு டிரைவர் இருக்கிறாரு, செல்வராஜ் நினைக்கிற ஒரு பேர், அவர் இருக்கிறாரு, அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க, அவர் எடுக்கலை. மறுபடியும் எடுத்ததுக்கப்புறம் வர்றேன்னு சொன்ன ஒரு குறிப்பிட்ட டைம் வரை வெயிட் பண்ணுறாங்க, வரல. வரலங்கிறதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க அந்த நோட்டீஸை தான் ஒட்டுறாங்க. அவங்க கிளியராக சொல்கிறாங்க, அந்த நோட்டீஸில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, without our permission don't anyone enter into the house, அதாவது இடியோட அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே போகக்கூடாதுங்கிற ஒரு நோட்டீஸ் மட்டும் தான் ஒட்டிருக்கிறாங்களோ ஒழிய, அவங்க சீல் வச்சேன்னு சொல்கிறத வந்து அவங்க மறுக்கிறாங்க, நாங்கள் சீல் வைக்கல. அதே மாதிரி அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க இந்த விக்ரம் ஜூஜுவாக இருக்கட்டும், இந்த ஆகாஷ் பாஸ்கரனாக இருக்கட்டும், இவங்க எங்களையே வந்து அணுகிருக்கலாம், நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து சர்ச் பண்ண வந்திருக்கிறோம், நீங்கள் இடி ஆஃபீஸே அணுகிருந்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த சர்ச் வாரண்ட்டை நாங்கள் அதை எடுத்திருப்போம், அந்த நோட்டீஸை நாங்கள் ரிமூவ் பண்ணியிருப்போம், நாங்கள் வந்து ரெக்கவரி பண்ண பொருளை கொடுத்துருப்போங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து இடிக்கு வராமல் பயந்து போய் நேரடியாக கோர்ட்டுக்கு போகிறாங்க.
ஆனால் இப்போ இடி சொல்லிட்டாங்களே, நாங்கள் அந்த நோட்டீஸ் வந்து ரிமூவ் பண்ணிடுறோம்னு சொல்லியிருக்காங்கல்ல.
அதான் இப்போ எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க ரிக்வஸ்ட் கொடுக்குறாங்க, எங்களுக்கு வந்து எங்களோட பொருட்களை திருப்பி கொடுங்க. அவங்க கொடுக்கும் எய்தர் நீங்கள் directly you can approach ED, நீங்கள் நேரடியாக அப்ரோச் பண்ணாலோ இல்லை வந்து நீங்கள் கோர்ட் மூலம் அப்ரோச் பண்ணாலும் நாங்கள் கொடுக்குறோன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணாலும் நாங்கள் கொடுத்துருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்ல வராங்களே வழியே, நாங்கள் தரவே மாட்டோம்.
இல்லை, ஹார்ட் டிஸ்க்கு இந்த மாதிரி ஆவணங்கள்லாம் எடுத்தது வந்து TASMAC தலைமை அலுவலகத்தில். ஆகாஷ் பாஸ்கரன் இவங்க வீட்டிலலாம் எந்த ஆவணங்களும் எடுக்கலை.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா May 16 தான் நடக்குது. அதில் வந்து நீங்கள் 3 ஐஃபோன் ரெக்கவரி பண்ணியிருக்காங்கன்னு அதில் போட்டிருக்காங்க. இவங்க நம்ப தகுந்த, அதாவது சோர்ஸ் வந்து இங்கே ஒரு அவர் எம்டி வீட்டில் நீங்கள் அந்த என்கொயரி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய அந்த வாட்ஸ்அப் சாட்லாம் வெளியே வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்,
அந்த வாட்ஸ்அப் சாட்டு தான் வந்து இவங்களோட மொபைலெல்லாம் இருந்து ட்ரேஸ் பண்ண காரணம்.
உதயநிதி அவர்கள் சேர்ந்து நின்ன ஃபோட்டோ எல்லாமே இருக்குது.
ஏன்னா ஃபோட்டோஸ் இருக்குது, நீங்கள் ஃபோட்டோஸோட விட்டு நீங்கள் வந்து ஈஸியாக சொல்லலாம், நான் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்காக போனேன், அந்த ஃபங்க்ஷனுக்காக போனேன், அதை நம்ம வந்து சோசியல் ஈவெண்ட்டு எப்படி வேணால் அவங்க கொண்டு வந்துடலாம். இவங்க வீட்டு பக்கத்தில் அந்த வாட்ஸ்அப் சாட் எடுக்கிறாங்கல்ல, இப்போ வாட்ஸ்அப் சாட் இவங்க யார் கூட கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க? ஆகாஷ் பாஸ்கரனாக இருக்கட்டும், இல்லை வந்து விக்ரம் ஜூஜுவாக இருக்கட்டும், ரத்தீஷ். இந்த கம்யூனிகேஷனால தான் வந்து இவங்க மொபைல் ரெக்கவரி பண்ண வேண்டியிருக்கு. இவங்க வந்து நம்ம ஒரு சோர்ஸ் இருக்கிறதுனால தான் அங்கே போகிறாங்க, அங்கே அவைலபிள் இல்லை. அது அந்த டிரைவரோட முன்னிலையில் தான் இந்த திங்ஸ் எல்லாம் ரெக்கவரி பண்ணுறாங்க. அதுவும் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களை அப்ரோச் பண்ணியிருந்தாலும் நாங்கள் கொடுத்துருப்போம் அதை அவங்க இவ்வளோ தூரம் கோர்ட்டுக்கு வரணுங்கிற அவசியம் இல்லைங்கிறத ஈடியோடது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இது வந்து கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் படி நடக்குது, நீங்கள் ஏன் ஓடி ஒளியிறீங்க? உங்கள் வீட்டுக்கு ஒருத்தவங்க சர்ச் பண்ணி வராங்க அப்படின்னு நீங்கள் ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை சார், இங்கே யாரும் ஓடி ஒளியலை.
நீங்கள் ஏன் வந்து மொபைல் சுவிச் ஆஃப் பண்ணிட்டு
41 FIR file பண்ணியிருக்காங்கன்றதை EDயே ஒத்துக்கிறாங்க நீதிமன்றத்தில்.
சார் சார் ஓடி ஒளியிலன்னா
அதில் எங்கே வந்து ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் உங்கள் பேரெல்லாம் எஃப்ஐஆரில் இருக்குன்னு கேட்குறாங்கல்ல.
சரி, இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன 41 FIR அவங்க ஓடி ஒளியில இன்னை வரைக்கும் அவங்க வெளியே வரவே இல்லையே, வந்திருக்கலாம். அந்த ஓடி ஒளியில அவங்க ஓடி ஒளிஞ்சு தான் இருக்கிறாங்கிறத என்னுடைய கருத்து. இன்னொன்று, நீங்கள் 41 FIR சொல்லிங்க, 41 FIR TASMACல நடந்தது தான். இந்த 41 FIRோட கண்டினியூஷன், அதாவது ஒரு செயின் மாதிரி இந்த 41 FIR நீங்கள் சர்ச் அந்த அதோட என்கொயரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அதோட தொடர்புகள் எங்கே வரைக்கும் வருதுன்னா MD வரைக்கும் வருது. அதாவது ஒவ்வொரு இடங்கள்லையுமே ஊழல் நடக்குது. ஸோ அந்த கண்டினியூவேஷன் தான் அந்த எம்டிக்கு ரீச் ஆகும்போது MD என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து ஒரு அரசு அதிகாரிகிட்ட நீங்கள் பேசுகிறது வேறு, நீங்கள் உங்களோட துறை சம்மந்தமாகவோ அலுவல் சம்மந்தமாகவோ நீங்கள் அதை பேசுகிறது வேறு. ஆனால் அவருக்கு வந்த ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே இதை வாங்கணும், இது இவ்வளோ வாங்கணுங்கிற சொல்கிறது அது வெளியிலேருந்து தான் வந்திருக்குது. ஸோ இதோட கண்டினியூவேஷன் தான் இது.
இல்லை சார், நீதிமன்றம் தெளிவாக கேள்வி எழுப்புறாங்க. எஃப்ஐஆரில் பேர் இல்லை, நீங்கள் எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் போயிட்டு விசாரணை பண்ணுறீங்க?
அதாவது நேரடியாகவோ மறைமுகமாகவோ சொல்கிறது அவங்க தான் வந்து காரணம். They're the reason for all those things. நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் வந்து நேரடியாக தான் இந்த 41 FIR பார்க்குறீங்க. வெறும் இந்த 41 FIR இந்த 41 விஷயங்களோட முடிய போகிறது இல்லை. இதோட கண்டினியூவேஷன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சம்மந்தப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையாக நீங்கள்
இல்லை, ஆகாஷ் பாஸ்கரன் இவங்கெல்லாம் வந்து ப்ரைவேட் மெம்பர்ஸ், அவங்கள எப்படி நீங்கள்?
அதை தான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க கரெக்டாக சொல்லிங்க, ப்ரைவேட் மெம்பருங்கிறீங்க. இங்கே இந்த TASMACோட எம்டிக்கும் ப்ரைவேட் மெம்பருக்கு என்ன ரிலேஷன்ஷிப் இங்கே அவசியமே இல்லையே. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ், நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயோ ப்ரைவேட் எம்ப்ளாயோ நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கண்ட்ரோலில் வரக்கூடியவங்கள்ட்ட நீங்கள் பேசுறதுங்கிறது வேறு, உங்களுக்கு வெளியிலேருந்து ஒருத்தர் நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசுறதுங்கிறது வேறு. ஆனால் அவங்க உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா அது எப்படி? இது அதான் சொல்கிறேன், நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக இன்டெரக்டாக இதை செய்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த கேள்விகள் வருது. இப்போ நீங்கள் வந்து சாதாரணமாக நீங்கள் ஆகாஷ் பாஸ்கரன் போய் ஒரு ஈவெண்ட்டில் போய் சந்தித்தேன், ஒரு மேரேஜ் ஈவெண்ட் போனேன், ஃப்ரெண்ட்ஷிப்பை சந்தித்தேன், அது வேறு. ஆனால் அவங்களுக்கும் உங்களுக்கும் அந்த ரித்தீஷ்ங்கிறவராக இருக்கட்டும் மற்ற அவங்க எதுக்கு உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கணும்? இப்போ இங்கே ஆரம்பிக்கிற இந்த 41 FIR ஆரம்பிக்கிற பார்த்தீங்கன்னா தொட்டு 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 எங்கே வருதுன்னா எம்டிக்கு வருது. MD வந்து இப்போ அவர் வந்து அந்த ஊழல் வந்து அந்த ஒன்லி TASMAC அலுவலர்களுக்கு உள்ளே நடந்திருந்துங்கன்னா அது வேறு விஷயம். ஆனால் அவருக்கூட ஆர்டர் வெளியிலேருந்து தானே வருது. அப்போ அவங்க டைரக்ட் சோர்ஸ் கிடையாதுல்ல, இன்டைரக்ட் டைரக்ட் சோர்ஸ்னு இவர் கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க, அந்த டைரக்ட் சோர்ஸ். ஆனால் இது இன்டைரக்ட் சோர்ஸ்.
சார், அந்த கோர்ட் ஹியரிங்கை நானும் பார்த்தேன். நீதிபதி அவர்கள் கேட்குறாங்க EDயோட வழக்கறிஞர்கிட்ட, ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் இவங்க மேலே போடப்பட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு கோர்ட்டில் சமர்ப்பிங்க அப்படின்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
கொடுக்க மறுக்கிறாங்களே.
இல்லை, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா 4 வாரத்துக்குள்ளே வந்து அவங்க சப்மிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய தரப்பு, அதான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த கேஸுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. 4 வீக்ஸுக்கு ரிலவெண்ட்டாக இருக்கணும்.
கோர்ட் வந்து நீதிபதி கண்டிச்சதுக்கு அப்புறம் வந்து ஆவணங்கள் வந்து சமர்ப்பிக்கிறாங்க.
இல்லை, அதைத்தான் அவங்க இடி
ஆனால் அந்த ஆவணங்களும் இதுலேயும் தொடர்பு இல்லை அப்படின்ட்டு,
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து போதாதுன்னு சொல்கிறாங்க. தொடர்பு இல்லைங்கிற சொல்கிறவங்க அவங்க என்ன சொல்ல வராங்க, நீங்கள் கொடுத்து அதாவது நீங்கள் கொடுத்த எவிடன்ஸ் வந்து நீங்கள் என்ன டிஃபெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு போதுமானதாக இல்லை, அதனால் வந்து நீங்கள் இன்னொரு 4 வாரத்துக்குள்ள சப்மிட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாங்க.
சம்மந்தமே இல்லாத இருக்க ஆவணங்கள் அப்படிங்கிற.
அதே மாதிரி நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸ் ரிலவெண்ட் வந்து ஒரு ஒரு நீங்கள் ரெக்கவர் பண்ண பொருட்களை அவங்க திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அது நான் ஏற்கனவே நான் சொன்னது தான். நீங்கள் எங்களே அப்ரோச் பண்ணி தான் நாங்கள் வந்து யாருமே அவங்கள வந்து ஒரு அக்யூஸ்டாக நாங்கள் ட்ரீட் பண்ணலை. நாங்கள் சர்ச் பண்ண போனால் அவங்க அவைலபிள் இல்லை, அந்த திங்ஸ் எடுத்துருக்குறோம், அவ்வளோதான். அதுக்கு ரிலவெண்ட் என்னென்னா அந்த வாட்ஸ்அப் சாட் ரிலவெண்ட்ல அதனால தான் வந்து அவங்க அந்த மொபைலெல்லாம் ரெக்கவரி பண்ண வேண்டி வந்திருக்குது. அதையும் நாங்கள் திருப்பி கொடுக்க தயாராக இருக்கிறவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து புரிந்து கொள்ள வேண்டியது. ஏன்னா அவங்க வந்து நாங்கள் திருப்பி கொடுக்க மாட்டோம்னு சொல்லலை. அவங்க இன்னொரு ஒரு ஜட்ஜ் அவர் கேட்கும்போது உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது கேட்கும்போது அவர் கிளியராக சொல்கிறாங்க. செக்ஷன் 14 படி PMLA act of அதில் வந்து இதில் வந்து எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குதுங்கிற அவர் கிளியராக மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஐதர் 14 or 17 அந்த இதுபடி தான் அவங்க சொல்கிறாங்க.
okay.
எல்லாருக்குமே அவங்க டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க வந்து இன்னொரு 4 வார காலம் வந்து அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் என்ன சொல்கிறது, இதுக்கு அவங்களுக்கு ரெலவெண்ட்டாக இருக்குதா இல்லையாங்கிறத வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும் அவங்க கொடுத்துருக்காங்க. இதைத்தான் இப்படி தான் புரிஞ்சுக்கணுமே ஒழிய நம்ம வந்து இந்த ஹியரிங்கை நீங்கள் முழுசாக படித்தா மட்டும் தான் தெரியும். நீங்கள் வெளியிலேருந்து அவுட்லைன் ஹெட்லைன் மட்டும் படிச்சுட்டு போகிறவங்களுக்கு வந்து இது புரியாது. அவங்க ஈஸியாக நினச்சிருவாங்கன்னா மறுபடியும் ஈடிக்கு ஒரு பெரிய அடி அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கொண்டு வாங்க. அப்படி கிடையாது. நம்ம ஹியரிங்கை முழுசாக படிக்கணும். நான் என்ன சொல்லேன்னா அந்த either direct or indirectly they have involve அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
கோவையில் அந்த பாம் பிளாஸ்ட் நடந்தது. அது தொடர்பாக தொடர்ச்சியாக NIA விசாரணை நடத்திக்கிட்டு வராங்க.
ஆமாம் ஆமாம்.
சமீபத்தில் நேற்றைய முன்தினம் நினைக்கிறேன் 2 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஒரு கல்லூரி முதல்வர் உட்பட உதவியாளரும் கைது பண்ணப்பட்டிருக்காங்க.
முதல்வர், உதவியாளர் ரெண்டு பேர். அதான் ஆரம்பத்திலேருந்தே வந்து மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் தான், இது ஒரு நாசகர சதிங்கிறத ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறாங்க.
அண்ணாமலை அவர்கள் தீவிரவாத தொடர்பு
இது ஆரம்பத்துலேருந்தே தமிழ்நாடு அரசு பார்க்குறீங்கன்னா வந்து டிஃபெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இது வந்து கேஸ் சிலிண்டரு, அந்த கேஸ் சிலிண்டர் எடுத்துகிட்டு எங்கே போனாங்க, இப்போ இந்த 2 பேர் மாட்டியிருக்கிறாங்க.
சிலிண்டர்.
அது ரிலவெண்ட்டாக தான் வந்து இவங்க மாட்டியிருக்கிறாங்க. ஸோ மாட்டும் இப்போவுமே இவங்க என்ன டிஃபெண்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு இடத்துல தப்பு நடக்குது, நீங்கள் முதல் தடவை நீங்கள் தெரியாமல் சொல்கிறீங்க, ஓகே. இவ்வளோ ப்ரூஃபை கொடுத்ததுக்கப்புறமும் வந்து நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் முதல் தடவை தெரியாமல் பண்ணுறீங்கிறது வேறு. அப்போ நீங்கள் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இந்த அமைதிகரமாக இருக்கிறத வந்து யார் விரும்புகிறாங்களோ இல்லையோ, தமிழ்நாடு கவர்மெண்ட் விரும்பலை. அதாவது டிஎம்கே ஸ்பெசிஃபிக்காக டிஎம்கே விரும்புங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இது இந்த நாசகர செயல்களுக்கு நீங்கள் இன்டெரக்டாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி தானே இருக்குது. இவ்வளோ எவிடன்ஸை கொடுத்ததுக்கப்புறமும் நீங்கள் ஏற்றுக்க உங்கள் மனசு தயாராக இல்லைன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன எவிடன்ஸ் வேணும்? அப்போ இந்த கோயம்புத்தூர் மக்கள் வந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய ஏற்கனவே 1999 நடந்த பாம்பு பிளாஸ்ட் மாதிரி ஏற்கனவே ஒன்று நடக்க ஆக்சுவலாக அன்றைக்கி ஒன்றும் நடக்கலை. ஏதோ ஒரு நமக்கு என்ன சொல்கிறது, நமக்கு தான் அதிர்ஷ்டம்னு சொல்ல வர அன்றைக்கி எதுவும் நடக்கலை. ஆனால் நடந்திருந்தால் கூட இவங்க மறுபடியும் அந்த பாம்பு பிளாஸ்ட்டுங்கிற மாதிரி தான் கொண்டு வர மாதிரி இருக்குது. அது வந்து ஒரு என்ன சொல்றது, தமிழ்நாடு அரசு இப்படி ஒரு இந்த நிலைமை என்ன சொல்ல, இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் வந்து இவங்க சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி என்ன உங்களுக்கு சிறுபான்மையினரோட ஓட்டு தேவைப்படுது? மக்கள் யாராக இருந்தாலும் பாதிக்கப்பட போகிற மக்கள் பாதிக்கப்பட்டவங்க தானே, பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும் பட போகிறவங்களா இருக்கட்டும், உங்களுடைய மக்கள் தானே, நீங்கள் தானே அதுக்கு ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். இந்த ஈவன் இந்த இடம் இதை இந்த நிகழ்ச்சி வந்து நீங்கள் அவுட் ஆஃப் தமிழ்நாடு வேறு ஏதோ ஒரு ஸ்டேட்டில் நடக்குது, ஒரு பிஜேபி ரூலிங் பார்ட்டி நடக்குதுன்னு நேரம் வந்து இவங்களை பயங்கரமாக அது பெரிய இஷ்யூ ஆக்கியிருப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் இது உங்கள் இடத்துல நடக்கும்போது நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவங்க. நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கலங்கிறத விடுங்க, என்னையே வந்து நேரடியாக கண்டுபிடிக்கிறாங்க, எல்லா இதுவுமே செய்கிறாங்க. அப்பவும் வந்து நீங்கள் ஏற்றுக்க உங்கள் மனசு மறுக்குது. இப்போ சாதாரண மனிதர்கள் மத்தியில் வந்து இவங்க இன்னும் ஒரு பயத்தை தான் ஏற்படுத்துகிறாங்க. பயம்னு எப்படி சொல்கிறதுன்னா, என்ன நடந்தால் என்ன வேணால் செஞ்சுக்கலாம்.
இதுக்கான பிளான் எல்லாம் வந்து சத்தியமங்கலம் காட்டுக்குள்ளே வந்து பண்ணியிருந்தாங்கன்ற அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கே சொல்லியிருந்தார்.
ஆமாம் ஆமாம், அவர் ஏற்கனவே பல ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், என்னோட கேள்வி என்னென்னா, இவ்வளோ ப்ரூஃப் அவர் கொடுக்குறாங்க. சரி, நீங்கள் அண்ணாமலை அவர்களை வந்து நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கிறாங்க, பிஜேபிங்கிறனால வந்து நீங்கள் உங்களை ஏற்றுக்க மனசு தயாரான என்னையே வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்களே இவ்வளோ ப்ரூஃப். ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஆப்போனன்ட் பார்ட்டி யாராக இருக்கட்டும், இல்லை வந்து பிஜேபி ஏதாவது கொடுத்தா உங்களால் கட்டாயம் ஏற்றுக்க மாட்டாங்க அவங்க. நீங்கள் என்ன தான் ப்ரூஃப் கொடுத்தாலும் வந்து அதில் இல்லை இது இல்லை அதை தவிர்க்க தான் பார்ப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்போ நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வந்து உங்களுக்கு கிளியராக இத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளோ எவிடன்ஸ் கொடுக்குறாங்கல்ல, இதுக்கப்புறமா நீங்கள் வந்து என் வாய் திறக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க. சரி, டிஎம்கே வாய் திறக்கல, அந்த கூட இருக்கிற திருமாவளவனாக இருக்கட்டும், மற்ற கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், ஏன் இந்த இது வந்து நேஷனல் செக்யூரிட்டி தானே, இந்த சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் ஏன் வந்து சப்போர்ட் பண்ண இவ்வளோ யோசிக்கிறீங்க?
ஓகே, ஒருவேளை என்ஐஏ நடவடிக்கை எடுத்துட்டாங்க, இதில் போய் நம்ம என்ன கருத்து சொல்லிக்கிட்டு அப்படின்ற இதில் கூட இருக்கலாம்.
மக்களோட பார்ப்போம். நீங்கள் ரூலிங் பார்ட்டி நீங்கள் தான். நீங்கள் ரூலிங் பார்ட்டி வந்து ரூலிங் பார்ட்டி தான் directly responsible for the security of the state people. நீங்கள் தான் வந்து முழு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது. இப்போ இங்கே ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனைக்கு வந்து ஆரம்பத்தில் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாலும் இவ்வளோ எவிடன்ஸ் கொடுத்ததுக்கப்புறமா அதை ஏற்றுக்கிறதுக்கு மனசு வரணும், இன்னும் வரைக்கும் வரமாட்டேங்குதே. அவங்களுக்கு மட்டும் இல்லை, டிஎம்கே மட்டும் இல்லை, கூட இருக்க யாருக்கும் வர. நான் என்ன சொல்றேன்னா, இதுக்குன்னு நேரடியாக என்ன இவங்க எதுக்கு பயப்படுறாங்கன்னா சிறுபான்மையினர் ஓட்டு போயிடும்.
சமீபத்தில் இந்த பகல்காம் தாக்குதல் தொடர்புடைய 30 பேர் வந்து கராச்சி பேஸ்டு வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிப்பில் வச்சுருக்காங்க தமிழகத்திலேருந்து 30 பேர்.
இது வந்து அதான் சொல்கிறேன், தமிழகம் வந்து தீவிரவாதிகள் புகலிடம் அப்படிங்கிற இதெல்லாம் நடக்கிற இந்த இன்வெஸ்டிகேஷனாக இருக்கட்டும், இத்தனை விஷயங்களை இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இவங்க இங்கே ஏன்னா இங்கே வந்து டேரெக்டாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த அர்பன் நக்சல்ஸுங்கிற பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய கூட்டமே இருக்குது சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், கூட இருக்க கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், யாருமே வாய் திறக்கவே இல்லையே. ஏன்னா இங்கே வந்து இவங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு சப்போர்ட் இருக்குது. அந்த சிறுபான்மையினர் அப்படி ஆக்சுவலாக நம்ம சிறுபான்மையினர் அத்தனை பேரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. இந்த ரேடிகலைசேஷன் பண்ணப்பட்டவர்கள் தான் வந்து இதை செய்கிறாங்க. இவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, அவங்கள நம்ம எதிர்க்கிறோம், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து நம்ம அகேன்ஸ்டாக வாய்ஸ் கொடுத்தா நம்மளோட ஓட்டு போயிருமோங்கிற பயத்தில் தான் வந்து இந்த டிஎம்கேவாக இருக்கட்டும், அந்த கூட இருக்க கூட்டணி கட்சிகள் யாருமே இதை பற்றி நீங்கள் வாயை திறந்திருக்க மாட்டாங்க. அப்படி வாயை திறந்தால் அகேன்ஸ்டாக தான் வாயை திறப்பாங்களே ஒழிய அது வந்து உண்மையாக ஒத்துக்கிறதுக்கு இவங்களுக்கு மனசே வராது. ஆனால் என்ன பகல்காம் இதில் வேறு வழியே இல்லாமல் வந்து அவர் ஒரு பேரணி நடத்தினார். ஏன்னா ஒட்டுமொத்த தேசமும் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம இந்த இடத்துல ஆப்போசிட்டாக இருந்தால் ஓட்டு கிடைக்காதுங்க ஒரு பயம் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி ரிப்போர்ட்டை படியும் இதுக்கப்புறமாவது அந்த நிகழ்வுகள் துன்பியல் நிகழ்வு நடக்காமல் இருக்கணும்னா அந்த ஸ்டேட் கவர்மெண்டோட சப்போர்ட் நமக்கு எந்த இடத்துலையும் தேவைப்படாமல் இருக்காது. ஆனால் இவங்க இவ்வளோ தைரியமாக திட்டங்கள் சத்தியமங்கலம் காட்டுகள் திட்டம் தீட்டுறதா இருக்கட்டும், அந்த பகல்காம் அந்த டெரரிஸ்ட் குரூப்பில் இருக்கிற இதெல்லாமே இங்கே தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா காரணம் இது இன்டெரக்டாக இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டோ அலையன்ஸோ சப்போர்ட் பண்ணுறாங்கிறத மீனிங். இவங்க வாயை திறக்கிறதுக்கு பயப்படுறாங்கன்னா ஓட்டு போயிடும், வேறு எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு வந்து செக்யூரிட்டி, நேஷனல் செக்யூரிட்டி பற்றி அதை பற்றிலாம் எந்த சிந்தனையும் கிடையாது. அவங்களுக்கு வந்து ஓட்டு மட்டும்தான் அந்த சிந்தனை. ஏன்னா அப்படி ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா
இல்லை, அந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தார், கோவைக்கு நான் வந்து என்ஐஏ அலுவலகத்தை கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு.
ஆமாம், அவர் நீங்கள் எலெக்ஷனில் நமக்கு எலெக்ஷனில் ஆக்சுவலாக அந்த எலெக்ஷன் டைமில் அது கொடுத்தது.
ஆனால் இல்லையே.
ஆக்சுவலாக வந்து இன்னும் அது அடுத்த கட்ட நடவடிக்கை கட்டாயமாக அது வரும். ஏன்னா இவங்க இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இந்த சர்ச் வாரண்ட் சர்ச் எல்லாமே நடக்கிற இடங்கள் எங்கேயும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பேஸில் எல்லாமே நடக்குது. ஏன்னா இது கூடி இன்னொரு இது இவங்க என்ன சொல்கிறது, இப்போ ஏற்கனவே அந்த பாம்பு பிளாஸ்டாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்து நடந்த சர்ச் எல்லா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அதை சுற்றி இருக்க இடங்கள்ல தான் எல்லாமே நடக்குது. ஏன்னா நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியோட அங்கே ஆஃபீஸ் அந்த இது திறக்கப்பட வேண்டிய நோக்கம் என்னென்னா இவ்வளோ வேலைகள் அங்கே நடக்குது, கட்டாயம் வந்து திறக்கப்படும் கூடிய விரைவில் அது வந்து அதுக்குண்டான வேலைகளை அவங்க செய்வாங்க. ஏன்னா அது வந்து நேஷனல் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்டது. ஏன்னா இவங்க வந்து ஒரு இடத்துலேயே தமிழ்நாட்டில் எத்தனையோ டிஸ்ட்ரிக்ட், 38 டிஸ்ட்ரிக்ட் இருந்தாலும் மற்ற இடங்களை விட அந்த கோயம்புத்தூர் அவங்க நேராக 1999 அந்த பாம் பிளாஸ்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த ரேடிகலைசேஷனுங்கிறது அதிக அளவில் அங்கே தான் நடக்குது. ஸோ அதற்கான தேவைகள் அதிகமாக இருக்குங்கிறனால தான் வந்து அவர் சொல்லியிருந்தார் கட்டாயம் ஒரு ஆஃபீஸ் திறக்கப்படுனாரு. அது கட்டாயம் நடக்கும். ஏன்னா இப்போ இந்த நடந்து வர சர்ச்செல்லாம் பார்க்கும்போது நமக்கு பயம்தான் வரும். சாதாரண மக்களுக்கு ஒரு பயம் இருக்குது, என்ன நடக்குமோ அப்படின்னு. அந்த என்னைய ஆஃபீஸ் அங்கே வருது அப்படின்னா அதோட செயல்பாடுகளோட வேகம் குறையும், அதோட அந்த அதில் யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அத்தனை பேரையும் வந்து கைது பண்ணுறதுக்கான முழு முயற்சி நடக்கும். அப்போ ஒரு பாதுகாப்பு மக்களுக்கு கிடைக்கும்.
சமீபத்தில் நீட் தேர்வு முடிவுகள் வெளியாயிருந்தது. தமிழகத்தில் முதல் 100 இடங்களில் தமிழக மாணவர்கள் நிறைய பேர் இடம் பெற்றிருந்தாங்க.
ஆமாம்,
இருந்தாலும் அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் நீட் தேர்வு தமிழக மாணவர்களுக்கு ஒரு சுமையாகவே இருக்குது.
இல்லை அதே மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து இந்த டாப் 100ல் 6 பேர் வந்து நம்ம தமிழகத்தை சார்ந்தவர்கள். அவர் வாழ்த்து தெரிவிக்கிறார். எந்த மூஞ்சி வச்சுட்டு வாழ்த்து தெரிவிக்கிறார் எனக்கு தெரியல. நீங்கள் 2021லேருந்து 4 வருஷம் ஆயிடுச்சு, 4 வருஷம் இங்கே நடத்தலை. ஏன்னா இது வந்து நான் மற்ற ஒரு சாதாரண மனிதர்களுக்கு போய் சேர்ந்ததோ இல்லையோ, மற்ற எல்லோரும் நன்கு படித்தவங்களுக்கு தெரியும். இதால் வந்து நன்கு படித்தவர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு டிஎம்கேயால் எதுவுமே செய்ய முடியாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது தெரிஞ்சதுனால தான் பொன்முடி அவருடைய பேரனாக இருக்கட்டும், ஆவுடையப்பன் அவருடைய பேரனாக இருக்கட்டும், 2 பேருமே வந்து அப்பியர் ஆனாங்க. அதில் ஆவுடையப்பன் பேரன் பார்த்தீங்கன்னா டாப் 1000 வந்திருக்கிறார், ஆல் இண்டியா ரேங்கில் வந்திருக்கிறார். அப்போ இவங்க திமுக கட்சிக்காரங்களுக்கே தெரியுது கட்டாயம் டிஎம்கேவால் நீட் எதுவும் செய்ய முடியாது, நம்மளோட குழந்தைகளாக இருக்கட்டும் பேர குழந்தைகளாக இருக்கட்டும் அவங்கள கட்டாயம் வந்து கோச்சிங் அனுப்பி அவங்க படிக்க வைக்கணுங்கிறது அவங்களே முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இதில் நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, டிஎம்கே இந்த நீட்டை வந்து எதுவுமே செய்ய முடியாதுங்கிறது வெளியில் இருக்கிறவங்கள விட உள்ளே இருக்கிற அந்த கட்சிக்காரங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுனால இந்த 2 பேருமே நீட் எக்ஸாம் எழுத வச்சிருக்காங்க. ஸோ அதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தான் கொடுக்குது. நிறைய பேர் அப்பியர் ஆகுறாங்க. இவங்க இன்னும் கொஞ்சம் ஒரு திமுக கவர்மெண்ட் முழுசாக சப்போர்ட் பண்ண, மற்ற ஸ்டேட்ஸ் மாதிரி முழுசாக சப்போர்ட் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலுக்குலாம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணினால் இன்னும் வந்து தேர்ச்சி விகிதம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாடு வந்து எல்லா விஷயங்களுமே நம்ம டாப்பில் வரும், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் டிஎம்கேவோட தவறான வழிகாட்டுதல்னால தான் வந்து இவ்வளோ நாளுமே வந்து எழுதலாமா வேண்டாமா, நடக்குமா நடக்காதான்னு ஒரு பயத்திலே வச்சிருந்தாங்க. மற்றவங்கள தான் பயத்தில் வச்சிருந்தாங்க. இவங்க வந்து அவங்களோட சொந்த குழந்தைங்களை பயத்தில், ஏன்னா அவங்க சொந்த குழந்தைங்களுக்கு நல்லா கோச்சிங் கொடுத்து ஏன்னா டாப்பில் வந்திருக்க டாப் 1000 வந்திருக்காங்க. உண்மையாக அது வரவேற்க வேண்டியதை நம்ம வந்து கங்க்ராச்சுலேட் தான் பண்ணணும் அதை. ஆனால் ஏன்னா அதை வந்து சாதாரண மக்களும் புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு தெரிஞ்சது இந்த சாதாரண மக்களுக்கு இன்னும் தெரிய வரலங்கிறதா நம்மளுடைய பெரிய வருத்தம். அடுத்த வருஷமாக இருக்கட்டும், அடுத்த வருஷமும் கட்டாயம் வந்து நீட் நடக்கத்தான் போகுது. அதுக்கு வந்து மாணவர்கள் முழு மூச்சோட, ஏன்னா இவங்க டிஎம்கே முழு இதுக்கு இதுவரைக்கும் இனிமேல் நம்ப மாட்டாங்கிறத நம்மளுடைய கருத்து. ஸோ இந்த 4 வருடத்தில் இவங்களோட நடைமுறைகள், இவங்க பேசின வார்த்தைகளாக இருக்கட்டும், செயல்பாடுகளாக இருக்கட்டும், அதை பார்க்கும்போது கட்டாயம் வந்து இவங்க இவங்களால எதுவுமே செய்ய முடியாங்கிற முடிவுக்கு எல்லாருமே வந்துருவாங்க.
என்ன சார் 99% வாக்குறுதிகள் நிறைவேற்றிட்டோம் அப்படிங்க.
98.5 சொல்லியிருக்கிறாரு ஆண்டிமுத்து ராசா சொல்லியிருக்கிறாரு. அது எந்த அடிப்படையில் 98.5 தெரியல. என்னோட
கூட்டணி கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை 90% நிறைவேற்றிட்டாங்க.
நான் என்ன சொல்ல, 100ன்னே சொல்லிருங்களேன், அவ்வளோதான். யார் கேட்க போகிறாங்க உங்களை? யாரும் கேட்க முடியாதுல்ல. நீங்கள் வாய்க்கு வந்தது என்ன வேணால் பேசலாம், நீங்கள் என்ன வேணால் பேசலாம். ஆனால் அந்த உண்மைங்கிறது என்ன? சரி, நீங்கள் உங்கள் கணக்குப்படி நீங்கள் 98.5ன்னு நீங்கள் சொன்னதுனால நான் கேட்குறேன். அதில் ஒரு 54வது வாக்குறுதி வந்து நீங்கள் மதுரையில் வந்து வேளாண் கல்லூரி தொடங்கணும்னு சொன்னீங்க. அந்த 98.5ல் வந்து அந்த வேளாண் கல்லூரி வருமா? எனக்கு தெரிஞ்ச அந்த கிணத்தை காணாங்கிற கதை மாதிரி தான் அந்த வேளாண் கல்லூரி எனக்கு தெரிஞ்சு அந்த சவுத்து இப்போ நம்ம தான், நான் வந்து திருநெல்வேலி அப்படிங்கிறனால எனக்கு தெரியும், அந்த இதெல்லாம் நம்ம அதிகமாக ட்ராவல் பண்ணுறோன்னு தெரியும்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச அந்த வேளாண் கல்லூரி அதில் எங்கேயுமே இல்லை. அப்போ இவங்க 98.5% முடிச்சிருக்காங்கன்னா கட்டாயம் அந்த வேளாண் கல்லூரி இருந்திருக்கணும். அது இல்லையே அப்படின்னா
ஏற்கனவே கலைஞர் பல்கலைக்கழகம் கொண்டு வரதுக்கான அனுமதி ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்கோம், அதுக்கே அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ற.
கலைஞருக்கு அந்த கல்லூரி அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அது வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டில் வந்து அது ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்குது. அது வந்து நம்ம செப்பரேட் சப்ஜெக்டாக பார்க்கலாம். ஏன்னா அந்த அந்த இவங்க நான் என்ன சொன்னேன், எவ்வளவோ இடங்கள் இருக்கும்போது நீங்கள் அந்த அக்ரிகல்ச்சர் லேண்டை வந்து எடுத்து அதை நீங்கள் அதில் தான் கட்டணும் நிற்கிறீங்கன்னா அதில் ஒரு இஷ்யூ இருக்குது அதில்.
ஓகே.
அது ஏன்னா அது வந்து ஏன்னா நீங்கள் திருவாரூர் மாவட்டமாக இருக்கட்டும், இந்த டெல்டா பெல்ட்டில் எவ்வளவோ இடங்கள் இருக்கும்போது நீங்கள் அந்த பயிர் செய்யக்கூடிய இடங்கள்ல தான் நீங்கள் இந்த கல்லூரியை கட்டணும் அப்படிங்கிறதான் வந்து அதில் பிரச்சனையே. ஸோ அந்த இஷ்யூ வந்து லேட்டாக தான், ஏன்னா அது வந்து அந்த டிஸ்பியூட் இருக்கிறனால அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் அது ஒரு முடிவுக்கு வருவாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கருணாநிதி பேரில் எல்லாத்தையும் கொண்டு வர இவ்வளோ துடிப்பாக இருக்கிற நீங்கள் ஏற்கனவே வேளாண் கல்லூரி நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தான், நம்ம கொடுக்காத வாக்குறுதி இல்லை. நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் எய்ம்ஸை குறை சொல்கிறீங்க. எய்ம்ஸுக்கு வந்து தெளிவாக சொல்கிறாங்க, நீங்கள் எத்தனை தடவை நீங்கள் மதுரை போகிறீங்க, போகும்போது அங்கே என்ன வேலை நடக்குது, ஆஸ் அ சீஃப் மினிஸ்டராக நீங்கள் விசிட் பண்ணலாம். சரி, நீங்கள் விசிட் பண்ண தயாராக இல்லைனாலும் தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர் சொல்கிறார், நீங்கள் வாங்க நாங்களே கூட்டிகிட்டு போகிறாங்கிறாங்க. அதுக்கும் நீங்கள் தயாராக இல்லை. நீங்கள் ஒரு செங்கலை திருடிட்டு போனால் உங்கள் பையன் அதையும் நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கல. நீங்கள் அந்த செங்கலை வச்சாவது அந்த வேளாண் கல்லூரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம், அதையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஸோ நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றாமல் நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க, நிறைவேற்றியாச்சும் சொல்கிறீங்க. இதில் வந்து 98.5ல் வந்து இந்த நீட் எக்ஸாம் நீங்கள் பேன் பண்ணுன்னு சொன்னீங்க, அது வருமானு தெரியல, வேளாண் கல்லூரி வருமானு தெரியல, கல்வி கடன் ரத்து வருமானு தெரியல, பயிர்க்கடன் ரத்து வருமானு தெரியல. அதாவது வீட்டுக்கு இவங்க எப்படி பிரெயின் வாஷ் பண்ணுறாங்கன்னா, வீட்டில் இருக்கிற அப்பாவுக்கு வந்து பயிர்க்கடன் ரத்து, அம்மாவுக்கு வந்து இந்த நகைக்கடன் ரத்து, பையனுக்கு வந்து கல்வி கடன் ரத்து, அந்த பொண்ணாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெட்ரோலுக்கு 5 ரூபா. ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஆசையை தூண்டுறது தான் இவங்களோட எண்ணம். ஆனால் 4 பேர் ஆசையை தூண்டி ஓட்டை வாங்கியாச்சு, ஜெயிச்சாச்சு, ஆனால் எதுவுமே பண்ணலை. ஸோ மக்கள் இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். மறுபடியும் வந்து இதை மாதிரி இவங்க கொண்டு வருவாங்க, நாங்கள் அதை செஞ்சு தரோம் இதை செஞ்சு தரோன்னு. ஆனால் எதையுமே அவங்களால செய்யலாம். இந்த நான் சொல்கிறது 4 பாயிண்ட் தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து நிறைய வாக்குறுதிகள், 505 வாக்குறுதிகள், 78 பக்கம் நினைக்கிறேன், 505 வாக்குறுதிகள் இல்லை. நான் சொல்கிறது இவங்களோட டார்கெட்.
அடுத்த மார்க்கெட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
உடன்பிறப்பே வா.
உடன்பிறப்பே வா இவங்க எல்லாமே சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்களோட என்னென்னா உங்களோட ஆசையை தூண்டுறது தான். ஆசையை தூண்டணும், உணர்ச்சிகளை தூண்டணும். ஆசை சாதாரண மனுஷங்கிட்ட ஆசையை தூண்டிட்டோம்னா, இப்போ நீங்கள் சொல்கிறல, அப்போ விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து பயிர்க்கடன் ரத்து பண்ணிடுவாங்கன்னு ஒரு இது வந்துடும். அப்புறம் வந்து தங்க நகை கடன், இந்த வீட்டு பெண்களுக்கு வந்து அதை அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறது. அவங்க என்ன நினைப்பாங்க, வந்தால் நம்ம செஞ்சுருவாங்களோ, செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குதோன்னு ஒரு ஏமாந்துட்டாங்க. அதே மாதிரி தான் பையன் நினைப்பா, நம்ம கல்வி கடன் நம்ம கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, அது நம்ம சப்போஸ் ஒரு வாய்ப்பு இருக்குமோ. பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த ஸ்கூட்டி ஓட்டும் போது நமக்கு வந்து ஒரு பெட்ரோலுக்கு இவங்க ஒரு 5 ரூபா குறைப்பான்னு சொல்கிறாங்க, ஏதோ ஒரு லாபத்தில் இருக்குமோ. ஸோ இப்படி ஒரு ஏமாற்றி ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி தான் இவங்க வந்திருக்கிறாங்க. இதை மறுபடியும் அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது சாதாரண மக்கள் புரிஞ்சுக்கணும். உணர்ச்சிகளை தூண்டுறதுனா அந்த சிறுபான்மையினருக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறா, அது வந்து ஒன்று இவங்க வந்து ஆசையை தூண்டுவாங்க, இல்லை உணர்ச்சிகளை தூண்டி தான் வந்து இவங்க வந்திருக்காங்க வழி. இவங்களோட செயல்பாடுகளால் வந்து இவங்களோட எதுவுமே சாதிக்கவே இல்லை. எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்டுறது தான். நீங்கள் அவங்க என்ன திட்டம் எடுத்தாலும் அதுக்கு பேரலாக இன்னொரு திட்டம் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ஒரு ரன்னிங்கில் இருக்கிற ஸ்கீம் எடுத்து பெயிண்ட் மட்டும் தான் அடிப்பாங்க. ஸோ அதை அந்த வேலைகளை வந்து அவங்க கரெக்டாக அதையாவது கரெக்டாக செய்கிறாங்கன்னா அது கூட கிடையாது. ஏன்னா சின்ன எக்ஸாம்பிள், நேற்று இந்த ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது வந்து கொண்டு வந்த குடிநீர் திட்டம் ஒன்று இருக்கும். அந்த இலவச குடிநீர் சென்னை அம்மா குடிநீர் கொண்டு வந்திருந்தாங்க.
அம்மா குடிநீர்.
அதை வந்து அது வந்து பச்சை கலர்ல இருந்து இது வந்து ப்ளூ கலர் இருக்குது. சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அதை காப்பி அடிக்கிறீங்க, அதையா ஒழுங்காக பண்ணிருக்கலாமா? காலையில் அது ஒர்க் ஆகுது, ஈவினிங் அது ஒர்க் ஆகலை. உங்களுக்கு என்னென்னா வந்து ஒரு விளம்பர மாடல் மட்டும் தான், முழுக்க முழுக்க விளம்பரம் தான், அது தவிர ஒன்றுமே கிடையாது. இந்த ஆசைகளை தூண்டுறதை விட்டுட்டு உணர்ச்சிகளை தூண்டுறதை விட்டுட்டு உருப்படியாக அதை செஞ்சால் அடுத்து மக்கள் கொஞ்சம் சிந்திப்பாங்க, இவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்புகள் இவர் சொன்னது 98.5% வந்து உங்களுக்கு வாய்ப்புகளே கிடையாது. மறுபடியும் வர்றதுக்கான எந்த வாய்ப்புகளுமே கிடையாது. எப்போ வந்து அடுத்த எலெக்ஷன் வரும் இவங்களை நான் என்னோட கணிப்பு 234 234 இவங்க தோப்பாங்க.
சட்ட ஒழுங்கெல்லாம் சரியாக இருக்குது, எங்களுக்கு தான் மக்கள் வாக்களிப்பாங்க.
சட்டம் ஒழுங்கு சரியாக ஏடிஜிபியே வந்து யூனிஃபார்மோட ஒரு அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது எந்த விதத்தில்? அதான் நீங்கள் சொல்கிற சட்டம் ஒழுங்கு பார்த்தீங்கன்னா டெய்லி வெட்டு குத்து கொலைகள் வந்து பஞ்சமே இருக்காது. நீங்கள் கஞ்சா, இப்போ சமீபத்தில் ஒரு news பார்த்தா கஞ்சா குடிக்கிறத வந்து ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் தடுக்கிறாரு, எப்போ குடிக்காதீங்கன்றாரு, மறுபடியும் கஞ்சா அடிச்சுட்டு வந்து அவர் கொண்டிருக்கிறான். அதாவது காவல் நிலையத்துக்கே பாதுகாப்பு கிடையாது. ஜென்ரலாக நீங்கள் யார் போய் நீங்கள் லோக்கல் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும், ஏன்னா என்னை பொறுத்தவரை டிஎம்கே, அதாவது கோபாலபுர காவல் நிலையம் வந்து நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இவங்க வந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க. நீங்கள் ஒரு நான் பல தடவை நான் சொல்லியிருக்கிறேன், பல இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கேன், உங்களால் ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கூட வாங்க முடியாது. நான் சேலஞ்சே பண்ணுறேன், அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்களால் வாங்க. அதுவும் நீங்கள் டிஎம்கேக்கு எதிராக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னா நினச்சா கூட உங்களால் வாங்க முடியாது. ஏன்னா இந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கேஸாக இருக்கட்டும், அந்த இன்னொரு அண்ணா நகர் கேஸாக இருக்கட்டும், அரக்கோணமாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறது, அவங்கெல்லாம் வந்து முட்டி மோதி தான் வரணும். ஸோ சட்டம் ஒழுங்கு அந்த சத்திரப்பட்டி காவல் ஒரு காவல் நிலையத்துக்கே வந்து பாதுகாப்பு இல்லை. அதில் வந்து அந்த நைட்டு போய் 2 பேர் ரவுடிகள் வந்து அடித்து உடச்சிருக்கிறாங்க. ஒரு போலீஸ்காரர் உள்ள ஓடி ஓடி போய் ஒளிஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அவ்வளோ இதே இந்த தமிழ்நாட்டில் தான் நடக்குது. ஸோ இவ்வளோ கேவலமாக தான் இருக்குது சட்டம் ஒழுங்கு. அதாவது நான் சட்டம் ஒழுங்கு வந்து பாதுகாக்க வேண்டியது காவல்துறை. அந்த காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. அந்த யூனிஃபார்மில் இருக்கிற அந்த ஏடிஜிபி, அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் சாதாரண ஒரு கான்ஸ்டபுள் அப்படிலாம் சொல்லி ஏடிஜிபி டிஜிபிக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜில் இருக்கிற அவரே வந்து யூனிஃபார்மோட அரெஸ்ட் பண்ணுற ஸ்டேஜில் தான் வந்து தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு வந்து இருக்குதுங்கிறத என்னுடைய கருத்து. அது வந்து மக்கள் கண்கூடாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் இதில் இன்னொரு விஷயம் சொல்ல வர்றது வந்து மக்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ளணுங்கிறத நான் சொல்ல வருவேன். ஏன்னா இந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் நம்மளே தான் பாதுகாத்துக்கணும். அவங்களாம் வந்து கவர்மெண்ட்லாம் வந்து எதுவுமே பண்ணாது.